ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன் என்றால் மிகவும் முக்கியமான விஷயத்தோடு வந்துள்ளேன். நரபலியை கொடுக்க வந்துள்ளேன். இன்று இந்த நரபலியை நான் எதற்காக கொடுக்கப் போகிறேன் தெரியுமா? யாருக்காக கொடுக்கப் போகிறேன் தெரியுமா? என்னுடைய அவதாரத்திலேயே மிகவும் கொடூரமான அவதாரம் காளியாக நான் உருவெடுத்துதான். நான் காளியாக உருவெடுத்து எதற்காக தெரியுமா? அக்கிரமக்காரர்களையும் அநியாயக்காரர்களையும் அழிப்பதற்குத்தான். ஒருவர் வாழ்வை கெடுத்து ரசித்து அதில் இன்பத்தை காணும் கொடூரர்களை அழிக்க, ஒருவர் குடும்பத்தை தன் குடும்பமாக்கி ஒருவரின் கண்ணீருக்கு ஆளாகி அவர்களின் கண்ணீரில் சந்தோஷத்தை பார்க்கிறார்களே, அவர்களுக்காகத்தான் நான் இப்படிப்பட்ட காளி ரூபத்தை எடுத்துள்ளேன். அதே காளி ரூபத்தோடு உன் இல்லத்திற்கு நான் தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா? நரபலி எடுக்க வந்துள்ளேன். ஆவேசத்தோடு வந்திருக்கும் உன் அன்னையை அவமதித்து விடுவாயோ என்று நானும் பயப்பட்டேன். ஆனால் என் குழந்தை, நீ என்னை அழைத்து விட்டாய் என்று இப்பொழுது நான் மன நிம்மதி பெறுகிறேன். உன்னை தேடி காரணம் இல்லாமல் இந்த வராகி அம்மா வரமாட்டேன். காரணங்களோடு தான், காரியங்களோடு தான் உன்னை தேடி வருவேன். அப்படி தேடி வரும் நேரம் நீ என்னை அலட்சியமாக தள்ளிவிட்டு சென்றால் என் கோபம் எப்படி இருக்கும், என் வருத்தம் எப்படி இருக்கும் என்று ஒரு முறை நீ யோசித்து பார்த்தாயா? உனக்காகத்தானே நேரத்தை பார்த்து காலத்தை பார்த்து அதன் அதன் அர்த்தத்தை உன்னிடம் சொல்லி நீ உன்னை காப்பாற்ற வந்து கொண்டிருக்கிறேன். நீ அலட்சியத்தோடு என்னை தாண்டி சென்றால் உனக்காக வந்த என்னை நீ அவமதிப்பது போலத்தானே ஆகிவிடும். இன்று நான் உன்னிடம் ஒன்றை கூறி கொள்கிறேன் என்றும் உன் கண்களில் படும் வாக்கு உனக்கானது என்று தெரிந்து கொள். எனக்கானது அல்ல என்று தள்ளிவிட்டு போய்விட்டால் அதை அனுபவிக்கும் பொழுது வலிகள் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்பே அம்மாவின் வாக்கை தெரிந்து கொண்டே என்றால் அதிலிருந்து உன்னை எந்த பாதிப்பு இல்லாமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். அதற்கு நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை குறையாமல் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் குழந்தையே, வாழ்க்கை என்பது ஒரு முறை வாழ வேண்டியது. அந்த ஒரு முறை வாழ வேண்டிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கடந்து வர வேண்டாமா? எப்பொழுதும் கவலை, கஷ்டம், துன்பம், கண்ணீர் என்று உன் வாழ்க்கை எப்படியே போய்க் கொண்டிருந்தால் எப்பொழுது உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக கொண்டாடப் போகிறாய்? இன்று நரபலி எடுக்கப் போவது யார் தெரியுமா? உன் இல்லத்தில் ஒளிந்து கொண்டிருக்கும் இந்த தீய சக்தியை நான் நரபலி எடுக்கப் போகிறேன். அனுபவத்தின் அனுப்பியவனின் கதி என்ன என்பதையும் நீ புரிந்து கொள். உன் வாழ்வு கெட வேண்டும், உன் நிம்மதி கெட வேண்டும், உன் குடும்பம் கெட வேண்டும் என்று நினைத்து உனக்காக கெடுதல் செய்தானே அவனையும் இன்று நான் அழித்து உன் இல்லத்திற்குள் இருந்து கொண்டு உன் வளத்தை கெடுத்து கொண்டிருக்கும் அந்த தீய சக்தியையும் இன்று நான் அழிக்கப் போகிறேன். அதற்காகத்தான் இன்று நான் உனக்கு நரபலி கொடுக்கப் போகிறேன் என்று உன் வாசல் தேடி வந்துள்ளேன். கவனமாக கேட்டுக்கொள். உன் வாசல் சுத்தமாகவும் இன்று முதல் உன் இல்லத்திற்குள் இருக்கும் அத்தனை கெடுதல்களையும் நான் வாரி வழ வைத்து எடுத்து சென்று விடுவேன். நல்ல காலத்தை மட்டும் உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு செல்வேன். நம்பிக்கையோடு நீ இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு நல்ல காலம் என்பதை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.